ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூடியூபோட பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசி சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு சேனலுக்கு பேட் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சேனல் டோட்டலாக போயிடும். எப்படி அப்படிங்கிறத நான் வித் ஸ்க்ரீன்ஷாட் ப்ரூஃபோட யூடியூப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதோட சொல்கிறேன், எக்ஸ்பிளைனும் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் Madurai to Mars அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய அன்னவுன் ஃபேக்ட்டு, நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள், ப்ளஸ் வந்து லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் நியூஸு, மிஸ்ட்ரீஸு, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான சேனல். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ யூடியூபோட நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். யூடியூபோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியில் புதுசாக ஒரு விஷயத்தை சேர்த்துருக்காங்க. என்னென்னா வந்து யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை நம்ம மீறினோம் அப்படின்னோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஸ்ட்ரைக்கு, யூடியூப்லேருந்து ஸ்ட்ரைக்கு வரும். அப்படி இல்லைன்னா டோட்டலாக சேனலை சஸ்பெண்டே பண்ணி விட்ருவாங்க டேரெக்டாகவே, இந்த மூணு ஸ்ட்ரைக்கெல்லாம் கொடுக்காம. ஓகேங்களா? ரொம்ப வயலேஷனாக இருந்துச்சு அப்படின்னா. இது ஒரு சில சேனல் ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் இதுலேருந்து விதிவிலக்கு. என்னென்னா இடிஎஸ்ஏ பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இடிஎஸ்ஏ அப்படிங்கிறது ஈங்கிறது எஜுகேஷன் எஜுகேஷன் டிங்கிறது டாக்குமெண்ட்ரி, எஸ்ங்கிறது சயின்டிஃபிக் சயின்டிஃபிக்கு, ஏங்கிறது வந்து ஆர்டிஸ்டிக். ஓகேங்களா? இந்த நாலு விஷயத்துக்காக நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் யூடியூபோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை லைட்டாக மீறுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் யூடியூப் அதுக்கு வந்து ஸ்ட்ரைக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து விதிவிலக்கு. இந்த நாலு பர்பஸுக்காக நீங்கள் ஒரு வயலேஷன் கொடுக்குறீங்க, வயலேஷன் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா விதிவிலக்கு. யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை மீறுறீங்க அப்படின்னா. அதுக்காக ரொம்ப வயலேஷனாக இருந்துச்சுன்னா அதையும் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து சேனலை ரிமூவ் பண்ணிடுவாங்க. இப்போ இது இல்லாமல் நீங்கள் யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை மீறி ஒரு வீடியோ மேக் பண்ணிட்டீங்க, அந்த வீடியோ ப்ரைவேட்டில் இருக்குது, அப்போவும் அது வந்து ஸ்ட்ரைக் வரும், சேனல் டெர்மினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரை அன்லிஸ்டடில் இருந்தாலும் வீடியோ வந்து அப்போவும் ஸ்ட்ரைக்கு எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வாய்ப்பு இருக்குல்ல வரும். கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வயலேஷன் பண்ணக்கூடாது, ப்ளஸ் வந்து தம்ப்நெயில்லையும் வந்து வயலேஷன் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு லிங்க் நம்ம கொடுக்குறோம் டிஸ்கிரிப்ஷன்லையோ இல்லை ஃபஸ்ட்டு கமெண்ட்லையோ ஒரு லிங்கை கொடுத்து பின் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா லிங்க்லையுமே வயலேஷன் இருந்துச்சு அப்படின்னா வந்து அதாவது யூடியூப் வயலேஷன் வயலேஷன் சொல்கிறேன், வயலேஷனுங்கிறது கிடையாது. யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை மீறி ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னம்னா அது எல்லாத்துக்குமே ஸ்ட்ரைக் வரும். இதில் புதுசாக ஒரு விஷயத்தை சேர்த்துருக்காங்க. அதிலே பார்த்தீங்கன்னா தெரியும், கமெண்ட்ஸ். அதாவது நீங்கள் ஏதோ ஒரு சேனல்லையோ இல்லை உங்கள் சேனல்லையோ ஏதோ யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை மீறுற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரும், இல்லை சேனல் சஸ்பெண்ட் ஆகும், இல்லை சேனல் டெர்மினேட் ஆகும், சேனல் டெலிட்டே ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் வேறு ஏதாவது ஒரு சேனலில் போய் பேட் கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் அந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கமாண்டுக்கும் வந்து ஸ்ட்ரைக் வரும், கமெண்ட் பண்ணாலும் ஸ்ட்ரைக் வரும். கமெண்ட் நார்மலாக கமெண்ட் பண்ணால் ஸ்ட்ரைக் வராது. யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை மீறி அதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக் காத்திருக்கு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட் நியூஸ் எல்லாம் யூடியூப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்டு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அதற்கான வீடியோ இல்லாட்டி வீடியோ போட்டுருவோம். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, பெய்ட் ப்ரமோஷன் தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.